வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா &கோ கோவில்ல சேரனை கல்யாண மாப்பிள்ளையா ரெடி பண்ணி காத்துக்கிட்டு இருக்க ரெடியாகி வெளியே வந்த கார்த்திகா அவங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிறாங்க, போராடுறாங்க. சர்டிபிகேட்லாம் எடுத்துட்டு எங்கடி போறேன்னு அவங்க அம்மா கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே கேட்க, நான் சேரன் மாமாவை பார்க்க போறேன் அப்படின்னு கார்த்திகா கத்த அவங்க அம்மா பலார்னு ஒரு அறை விட்டுறாங்க. சீரியலை பாக்குற சுவாரஸ்யத்தோட அவங்க மாமியார் இப்படியும் அப்படியும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்க, சேரை மாமாவை பார்க்க போறியா சேரை மாமாவை அப்படின்னு அவங்க அம்மா கத்த, என்ன நீ எவ்வளவு வேணா அடிச்சுக்கோ, ஆனா நான் இங்க இருந்து போக தான் போறேன். சேரை மாமா எனக்காக கோவில்ல காத்துக்கிட்டு இருக்காரு, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன் அப்படின்னு கார்த்திகா புது வீரத்தோட கத்திட்டு ஓட போக அவங்க அம்மா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அம்மா விடுமா, அம்மா விடுமான்னு கார்த்திகா கையை உதற, போட்டேன்னா பாரு, அந்த ஒண்ணும் இல்லாதவனை போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எங்கிட்டயே சொல்றியா? உனக்காக நாங்க எங்க அருமையான மாப்பிள்ளைய பார்த்து ஒரு வாரத்துல கல்யாணம் வச்சிருக்கோம், நீ ஓடி போய் அந்த மேஸ்திரி பையில கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எங்கிட்டயே சொல்ற அப்படின்னு உங்க அம்மா கத்த, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், சேரை மாமாவை தான் பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு கார்த்திகா கத்த, என்னடி சேரை மாமா சேரை மாமான்னு முறை சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிற, அவன் எனக்கு அண்ணன் பையன், அந்த உறவே வேணான்னு நான் ஒதுக்கி வச்சிருக்கேன், உனக்கு என்னடி மாமான்னு உங்க அம்மா கேக்குறாங்க. உனக்கு பிடிக்கலன்னா என்னம்மா, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, நீங்க சொல்றீங்களேன்னு நானும் என்னை மாத்திக்க எவ்வளவு முயற்சி பண்ணியிருக்கேன், ஆனா என்னால முடியலம்மா, முடியல, இனிமே என்னோட வாழ்க்கையை நானே பாத்துக்கிறேன், என்னை போக விடுங்க, நான் போகணும் அப்படின்னு கத்திட்டு கார்த்திகா மறுபடியும் திரும்ப மறுபடியும் அவங்க அம்மா கையை பிடிச்சிக்கிறாங்க. விடுமா அப்படின்னு கார்த்திகா கத்த, இப்ப மட்டும் நான் திரும்ப வராம இருந்திருந்தா நீ கோவிலுக்கு போய் அவனை கல்யாணம் பண்ணியிருப்பல்ல நான் அவங்க அம்மா கேட்க, ஆமா இப்ப நீ வந்துட்டதுனால ஒண்ணும் கெட்டு போகலையே, நான் இந்த வீட்டை விட்டு போகதாமா போறேன், இனிமே இந்த வீட்டுல என்னால இருக்கவே முடியாது, எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை ஒரு நாள் நான் பண்ணிக்கவே மாட்டேன், இது என் வாழ்க்கை, உங்களுக்காக எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற கார்த்திகா வேகமா போய் கதவை திறக்க போக அவங்க அம்மா ஏய் வாடின்னு போய் கையை பிடிச்சி உள்ளர இழுத்துட்டு வந்துடுறாங்க. விடுமா விடுமா என்ன, இப்ப மட்டும் நீ என்ன போக விடல, கத்தி ஊரையே கூப்பிடுவேன்னு கத்துறாங்க கார்த்திகா. என்னடி மிரட்டுறியான்னு அவங்க அம்மா கேட்க, ஆமா மிரட்டுறேன்னே வச்சுக்கோ, இப்ப நீ எனக்கு வழி விடல, நான் எந்த எல்லைக்கும் போவேமா, அன்னைக்கு நீ சேரே மாமா மேல போய் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தல்ல, இன்னைக்கு நான் போய் ஓ மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என்னைய கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்க பாக்குறீங்க, நான் சேரே மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லுவேன், பரவாயில்லையா உனக்குன்னு கார்த்திகா கேக்குறாங்க. பேசுவடி பேசுவ, ஏண்டி பேச மாட்ட, உங்க அப்பா உனக்காக கஷ்டப்பட்டு நான் உங்க அம்மா ஆரம்பிக்கவே போதுமா நிறுத்து, என்ன நான் நல்லா இருக்கணும்னு வெளிநாடு போய் கஷ்டப்பட்டார் அதானே, இத சொல்லி சொல்லியே என் வாயை அடைக்கிறல்ல, கேட்டனா நான் எனக்காக வெளிநாடு போய் கஷ்டப்படுங்கன்னு கேட்டேனா, அவரை மாதிரியே வெளிநாட்டு மாப்பிள்ளையா வேணும்னு நான் கேட்டேனா, இல்லையேம்மா, இப்படி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறது அவரோட விருப்பம், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், சும்மா அப்பா கஷ்டப்பட்டார் அப்பா கஷ்டப்பட்டாருன்னு இதையே ஓராயிரம் தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கத்துறாங்க கார்த்திகா. நீ போயிட்டா உங்க அப்பா வந்து என் பொண்ணு எங்கன்னு கேட்பாரே, அதுக்கு நான் என்னடி பதில் சொல்றதுன்னு அவங்க அம்மா அழ ஆரம்பிக்கிறாங்க. எதையாவது சொல்லு, எனக்கு என்ன, நீங்களா தானே எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணினீங்க. நீங்களா எங்க இருந்தோ ஒரு பையனை கூட்டிட்டு வந்தீங்க. இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னீங்க. எனக்கு பிடிக்கலன்னு சொன்னாலும் அதை பத்தி தான் நீங்களாம் கவலையே படலையே. எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே. நானும் நீங்க வருத்தப்படுவீங்க கஷ்டப்படுவீங்கன்னு யோசிச்சு என் வாழ்க்கையை தியாகம் பண்ணணுமா அப்படின்னு கார்த்திகா கத்த, நீ சந்தோஷமா வாழணும்னு தானேடி நாங்க இதெல்லாம் பண்றோம், அது உனக்கு புரியலையா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நான் சந்தோஷமாவே இல்லம்மா. நீ சொல்ற ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் சந்தோஷமா இருக்கவும் முடியாது. என் மனசு முழுக்க சேர மாமா தான் இருக்காரு. அவரை மனசுல வச்சுக்கிட்டு எப்படிமா வேற ஒருத்தரை போய் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமாமா அப்படின்னு கார்த்திகாவும் பதிலுக்கு கேட்க, அப்ப நீ இங்க இருந்து போகணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, என்ன நடந்தாலும் நான் இங்க இருந்து போகத்தான் போறேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, மறுபடியும் உங்க அப்பா கேட்டா நான் என்னடி பதில் சொல்லுவேன் சொல்லு சொல்றே அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, உண்மையை சொல்லுமா, கல்யாணம் பிடிக்காம கிளம்பி போயிட்டான்னு உண்மையை சொல்லு, புடிச்சவரை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு உண்மையை சொல்லு அப்படிங்கிற கார்த்திகா விடுவிடுன்னு கதவு கிட்ட போக, போடி போ, அங்க உன் கல்யாணம் நடக்கும்போது நான் இங்க பொணமா கிடப்பேன் அப்படின்னு அவங்க அம்மா பிளாக்மெயில் பண்ண, கஸ்தூரி என்ன வார்த்தை பேசுறேன்னு எழுந்திருக்கிறாங்க பாட்டி. அப்படியெல்லாம் பேசாதன்னு அவங்க சொல்ல, இதுக்கு மேல நான் உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன், இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சிருக்கோம், சொந்த பந்தம்லாம் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிருவாங்க, கல்யாணத்துக்கு சாப்பாட்டுக்கு ஆர்டர் கொடுக்க உன் அப்பாவும் மாமாவும் போயிருக்காங்க, இந்த நேரம் பார்த்து இவ புத்தி கேட்டு போய் வீட்டை விட்டு வெளியில போவா, இவ கல்யாணம் பண்ணிக்குவா, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமான்னு நெஞ்சில அடிச்சுக்கிறாங்க கஸ்தூரி. அவரு கேப்பாரே, அப்ப நான் என்ன பதில் சொல்றது? ஆமா என் கண்ணு முன்னாடி தான் போனான்னு சொல்லவா? அப்படி சொல்ற தைரியம் எனக்கு இல்ல அத்த, அதுக்கு நிம்மதியா நான் செத்தே போயிடுவேன்ல அப்படின்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழறாங்க கஸ்தூரி. இதோ இப்ப இவ என்கிட்ட சொன்னால அதையே அவங்க அப்பா கிட்ட சொல்லட்டும், அவ அம்மாவை முழுங்கிட்டு புடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு ஊரே பேசட்டும், அந்த வீட்டோட சாபம் இவளையும் வந்து சேரட்டும். எப்படியும் இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா அந்த மாப்பிள்ள கோவத்துல என் புருஷனை வேலையை விட்டு தூக்கிடுவாரு, அவருக்கு வேலையும் போயிடும், அவமானத்துல அவரும் கொஞ்ச நாள்ல போய் சேர்ந்துருவாரு, இவ மட்டும் புடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு பயங்கரமா எமோஷனல் பிளாக்மெயில் பண்ண கார்த்திகா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. போடி போ, ஏன் நிக்கிற போ, உனக்கு தான் நானும் வேணாம் உன் அப்பாவும் வேணாமே, ரெண்டு பேரும் செத்து போறோம், போ போடி போ, நீ மட்டும் போய் சந்தோஷமா இரு, உங்க அப்பாவை கை நீட்டி அடிச்ச அந்த வீட்டுக்கே நீ மருமகளா போ, நாங்க செத்தாலும் உனக்கு கவலை இல்லைன்னு நினைக்கிறல்ல, போடி போ, போய் சந்தோஷமா இரு அப்படின்னு கத்துறா உங்க அம்மா. ஐயோ ஐயோன்னு ரெண்டு கையாலையும் தலை தலையா அடிச்சிட்டு அழறாங்க. கார்த்திகா அங்கேயே அழுதுட்டு நிக்க, ஐயோ நான் என்ன தப்பு பண்ணுனேன், நான் என்ன பண்ணுவேன், இவளுக்கு இப்படி புத்தி கெட்டு போயிருச்சே அத்தை அப்படின்னு அவங்க அம்மா அழுதுட்டு இருக்க, பாட்டி தவிப்பா பாத்துட்டு இருக்க, கார்த்திகா உன் தலையில அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே அப்படியே செவரோட செவரா சரிஞ்சு உட்கார்றாங்க. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என் பேச்ச மட்டும் கேளு, உன் நல்லதுக்கு தானே கார்த்திகா இதெல்லாம் பண்றோம். அந்த வீட்டுல என்னடி இருக்கு, நம்ம வீட்டுல இருக்கிற வசதி கூட இல்லையேடி, அங்க போய் நீ எப்படிடி வாழுவ சொல்லுடி. இங்க பாரு, உன்னால சத்தியமா அங்க இருக்க முடியாது. தயவு செஞ்சு அம்மா சொல்றதை கேளுடி. உனக்கு அவனை பிடிச்சிருக்கலாண்டி, கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூட தோணலாம். ஆனா உன்னால அந்த வீட்டுல வாழவே முடியாதுடி. நீ ரொம்ப கஷ்டப்படுவ கார்த்திகா. நாங்க பாத்திருக்கிற பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ வசதியா வாழலாம். எங்களை மாதிரி அஞ்சுக்கும் பத்துக்கும் போராடுற வாழ்க்கை உனக்கு வேண்டான்னு தானேடி நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம். நீ ஏதோ ஒரு வேகத்துல தப்பான முடிவு எடுக்கிறடி. உன் எதிர்காலத்தை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிறியே. இங்க பாரு, அவன் கூட நீ வாழ்க்கை முழுக்க சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போராடிக்கிட்டே தாண்டி இருக்கணும். அவனுங்களுக்கு இருக்க சரியா ஒரு வீடு கூட இல்ல. எதுவுமே இல்லாத ஒரு வீட்டுல நீ எப்படிடி இருப்ப? இதோ பாரு, உனக்காக பார்த்து பார்த்து செய்யற எங்களை கஷ்டப்படுத்திட்டு போகணும்னு நீ எப்படிடி ஒரு முடிவு எடுத்த? ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஏன் இவளுக்கு இப்படி புத்தி கெட்டு போச்சு? நான் சாகுறேன்டி, நான் சாகுறேன். நீ இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் நான் உயிரோட இருந்து என்னடி ஆக போகுது? போடி போ, உன் மனசுக்கு பிடிச்சவனை நீ தாராளமா கல்யாணம் பண்ணிக்கோ. போடி போ, நான் சாகுறேன் அப்படின்னு பெருசு பெருசா டைலாக் எல்லாம் பேசிட்டு கதறி அழுதபடி அவங்க அம்மா உள்ளர போக, இங்க கார்த்திகா அதே பொசிஷன்ல உட்கார்ந்து தலையில அடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. ஏய் சொல்றதை கேளுடி அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க செம்பு தண்ணியோட வர்ற கார்த்திகாவோட அம்மாவை பார்த்து கஸ்தூரி என்னடி பண்றேன்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. சாகுறேன், நான் சாகுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு மாத்திரை டப்பாவை திறக்கிறாங்க. ஏய் கஸ்தூரி சொல்றதை கேளுடி, வேணாண்டி சொல்றதை கேளு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, நான் செத்து போறேன், இந்த மாத்திரையெல்லாம் ஒன்னா போட்டுக்கிட்டா நான் போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு மாத்திரையை கையில கொட்ட அதுவரெல்லாம் அழுதுகிட்டு பார்த்துட்டு இருந்த கார்த்திகா நாலு காலில் தவழ்ந்து ஓடி வந்து, அம்மா என்னம்மா பண்ற, வேண்டாமா வேண்டாமா வேண்டாமான்னு கையை பிடிச்சிட்டு கதறாங்க. உடுடி நான் சாகரேன்டி அப்படின்னு அவங்க அம்மா ஒரு பக்கம் திமிர, அம்மா சொன்னா கேளுமா, வேண்டாமா விடுமான்னு அம்மாவோட கையை பிடிச்சி மாத்திரையெல்லாம் கீழே தட்டி விடுறாங்க கார்த்திகா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா நெஞ்சில அடிச்சிட்டாள, ஏமா இப்படி பண்ற அப்படின்னு கார்த்திகா அழ, இல்லைன்னா நீ என்னை விட்டு போயிருவியேடி அப்படின்னு அவங்க அம்மா அழ, கார்த்திகா ஒரு பக்கம் தலையில அடிச்சிட்டு அழறாங்க. இங்க நிலா ஏக தவிப்புல இருக்க மத்தவங்களுக்கும் அந்த தவிப்பும் படபடப்பும் தொத்திக்குது. ஐயர் வாட்ச பார்த்துட்டு முகூர்த்த நேரம் முடிய போறதுன்னு சொல்ல, கொஞ்சம் பொறுங்கங்க, முகூர்த்த நேரம் முடிஞ்சாலும் பரவாயில்ல, பொண்ணு வந்தவனே கல்யாணம் பண்ணிடலாங்கிறாரு சோழன். எல்லாம் சரிதான் தம்பி, ஆனா கோவில் நடைய சாத்திருவாளே அப்படின்னு குருக்கள் சொல்ல டென்ஷனோட பாக்குறாங்க நிலா. ஃப்ரீயா விடுங்க பாத்துக்கலாங்கிறாரு சோழன். சேரன் அப்படியே சில மாதிரி உட்கார்ந்திருக்க தவிப்போட நிக்கிற பாண்டியன் பல்லவா என் கூட வான்னு கூப்பிடுறாரு. ஏங்க என்னாச்சுன்னு நிலா கிட்ட பாண்டியன் வந்து கேட்க, காலையில என்கிட்ட வந்துருவேன்னு தான் சொன்னாங்க, இப்ப கூட போன்ல அம்மா கிளம்புன உடனேயே வந்துருவேன்னு தான் சொன்னாங்க, என்னாச்சுன்னு தெரியலன்னு நிலா தவிப்பா சொல்ல, உங்க மேல தப்பு இல்லைங்க, அவங்களுக்கு இதே வேலைதான், சும்மா அதை இதுன்னு நம்ம கிட்ட சொல்லி கிளப்பி விட்டுருவாங்க, அப்புறம் எனக்கு என்னன்னு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆமாங்க அவங்க முன்ன இருந்தே இப்படிதாங்கிறாரு பல்லவன். நம்மளையெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, அவங்களா வந்து கல்யாணம் பண்ணணும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டாங்க, இப்ப நாம எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் வரல பாரு அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, நான் இன்னொரு முறை ட்ரை பண்ணி பாக்குறேங்கிறாங்க நிலா. ஆ பாருங்கன்னு பல்லவன் சொல்லிட்டு தவிப்போட விரல நெட்டி எடுத்துட்டு இருக்காரு. கார்த்திகா செவுரு ஓரமா உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா. அவங்க அம்மா சேர்ல உட்கார்ந்துருக்க. மொபைல் ரிங் ஆகுது. கார்த்திகா எடுக்க போக, யாரடி இது அப்படின்னு பாஞ்சு வந்து போனை எடுக்கிற அவங்க அம்மா, போனை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் இவதான், இவதாண்டி இவதான் அப்படிங்கிறவங்க போனை பட்டார்னு தரையில அடிக்க அம்மான்னு கத்திக்கிட்டு எழுந்து நிக்கிறாங்க கார்த்திக். எடுக்கலடா அப்படின்னு நிலா பல்லவன் கிட்ட சொல்லிட்டு இருக்க, உன்னை இந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்கிறது இவதான். அன்னைக்கே கோவில்ல வச்சு திமிரா பேசினா அப்பவே நினைச்சேன் நினைச்சேன்டி உன் வாழ்க்கையை சீரழிக்கதான் அவ எங்க இருந்தோ கிளம்பி வந்திருக்கா. இவ பேச்ச கேட்டு போயும் போய் அந்த மேஸ்திரி பையில கல்யாணம் பண்ணிக்க வீட்டை விட்டே போகணும்னு முடிவு பண்ணிட்டல்ல அப்படின்னு அவங்க அம்மா கத்திட்டு இருக்க கார்த்திகா நின்னு அழுதுட்டு இருக்காங்க. சரி நீ நான் போய் அண்ணன் பக்கத்துல இருக்கேன் அப்படின்னு பல்லவன் போக நானும் அவங்க கூட இருக்கேன்னு பாண்டியன் கிளம்புறாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு தெரியுமாடி உனக்கு? தெரியாது உனக்கு. உங்க அப்பா தான் பொண்ணு வருத்தப்படுவா சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டாரு. டாக்டர் அவரை எந்த கஷ்டமான வேலையும் செய்யக்கூடாது, நல்லா சாப்பிட்டு அழுங்காம இருக்கணும்னு சொன்னாருடி. ஆனா உங்க அப்பா அதை கேட்கவே இல்லை. நானும் உங்க மாமாவும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் தெரியுமா, பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், அது வரைக்கும் துபாய்க்கு போய் நான் வேலை பாக்குறேன்னு உனக்காக தாண்டி கிளம்பி போனாரு. அவருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா உனக்கு எல்லாமே நல்லதா நடக்கணும்னு யோசிச்சவர் தாண்டி உங்க அப்பா. உனக்கு பத்து வயசுல அம்மா போட்டுருச்சு, கண்ணு வரைக்கும் உனக்கு அம்மா ஏறிடுச்சுடி. நீ ரொம்ப கஷ்டப்பட்டு துடிச்சுக்கிட்டு இருந்த. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே துபாயில இருந்து உங்க அப்பா ஓடி வந்துட்டாருடி. பத்து நாள் அங்க இங்கேயும் நகராம உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை எப்படி பாத்துக்கிட்டாரு தெரியுமா? உங்க அப்பா உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காருடி. நீ பிறந்த அன்னைக்கு அவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டாருன்னு தெரியுமாடி உனக்கு? வீட்டுக்கு மகாலட்சுமிய வந்து பிறந்திருக்கான்னு எவ்வளவு பெருமையா சொன்னாரு. உனக்கு அப்புறம் இன்னொரு குழந்தைய கூட நாங்க பெத்துக்கவே இல்லடி. உனக்கு கிடைக்க வேண்டிய வசதிய உனக்கு தம்பி தங்கச்சியா வர ஒருத்தங்களுக்கு பிரிச்சு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சாருடி. அவரு கூப்பிடும் போது நிறைய நேரம் நீ தூங்கியிருப்ப, அப்ப கூட வீடியோ கால்ல உன்னை பார்த்துட்டு தாண்டி அவர் போவாரு. இப்ப அவர் உங்ககிட்ட கத்துறதும் திட்டுறதும் தாண்டி உனக்கு தெரியுது. உன்னைய வளர்க்கறதுக்காக அவர் எப்படியெல்லாம் பாடுபட்டாருன்னு எனக்கு தாண்டி தெரியும், எனக்கு தாண்டி தெரியும் அப்படின்னு நெஞ்சில அடிச்சுட்டு அழறாங்க உங்க அம்மா. அப்படிப்பட்டவரை தலகுனிய வச்சுட்டு வீட்டை விட்டு போறேன்னு சொல்றியே பாவி, நானும் அவரும் செத்தாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறல்ல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இல்லம்மா அப்படின்னு கார்த்திகா அழுதுட்டு இருக்க, சொல்லுடி அப்படின்னு அவங்க அம்மா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்க டென்ஷன் ஆகாம ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சோழன் சொல்ல உம்முன்னு தலையாட்டிட்டு சேரனை ஒரு பார்வை பாக்குறாங்க நிலா. ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுட்டு அவங்க அம்மா அப்படியே தரையில உட்காந்துட நின்னுட்டு இருந்த கார்த்திகாவும் அப்படியே சரிஞ்சு செவுத்துக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துடுறாங்க. இங்க ஒரே அழுகையா போயிட்டு இருக்க, அங்க ஒரே தவிப்பா இருக்கு. நிலா கால் பண்ண நாட் ரீச்சபிள்னு வருது. சேரனோட கையை ஆறுதலா பல்லவன் தட்டி கொடுத்துட்டு இருக்க நிலா மறுபடியும் ட்ரை பண்றாங்க. மறுபடியும் not reachable தான் ஐயோன்னு பதற நிலா அடுத்து என்ன செய்யறதுன்னு புரியாம நெகத்தை கடிச்சிட்டு ஒவ்வொருத்தரையும் தவிப்பா பாக்குறாங்க. அப்போ குருக்கள் அங்க வந்து கோவில் நடசாத்துற நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்ப கோவில் படைக்கிற குருக்கள் வந்து கோவில் நட சாத்த போறோம், எல்லாரும் சாமியை கும்பிட்டுட்டீங்கன்னா வெளியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. ஆ இங்க பாருங்க, நீங்க போய் உட்காருங்க, பொண்ணு வந்துரும், நான் வந்தவொடனே சொல்றேன்னு சோழன் சொல்ல, சரி நான் போறேன்னு குருக்கள் போறாரு. சேரன் தலையை குனிஞ்சு அமைதியா உட்கார்ந்துருக்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் தவிப்பா பாத்துட்டு இருக்காங்க. இனிமே அவங்க வரமாட்டாங்கன்னு சோழன் சொல்ல ரொம்பவே தவிக்கிற நிலா சேரனை பார்த்து சாரினே, அவங்க கண்டிப்பா வருவேன்னு என்கிட்ட சொன்னாங்க, அதை நம்பிதான் நான் எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுத்தேன். கடைசி நிமிஷம் வரையிலும் அவங்க வந்துருவாங்கன்னு தான் நினைச்சேன், இப்படி வராம போயிடுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, சாரின்னு நிலா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க வரமாட்டேன்னு சொன்னீங்க, நான் தான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன், சத்தியமா இப்படி நடக்கும்னு நான் நினைக்கல, கொஞ்சம் முன்னாடி ஃபோன் பண்ணப்ப கூட கிளம்பிட்டேன்னு தான் சொன்னாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, சாரின்னு அப்படின்னு அழுதுகிட்டே நிலா சொல்ல, இங்க பாருப்பா நீ அழாத, நீ எதுக்குப்பா அழறன்னு பதறி அடிச்சு வந்து நிக்கிறாரு சேரன். சாரின்னு அப்படின்னு நிலா மறுபடியும் சொல்ல, நீ என்னப்பா பண்ணுவ விடுப்பான்னு சொல்ல, சாரின்னு இந்த கல்யாணம் நடந்துரும்னு தானே நினைச்சேன் அப்படின்னு நிலா அழ, யாருக்கு யார் கூட கல்யாணம் நடக்கணும்னு ஆண்டவன் தான் முடிவு பண்ணுவான்னு சொல்லுவாங்க, எனக்கு எந்த வருத்தமும் இல்லப்பா, எங்க இருந்தாலும் அவ நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதாங்கிறாரு சேரன். தம்பிங்கெல்லாம் தவிச்சு போய் நின்னுட்டு இருக்க, எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும்னு எந்த ஆசையும்லாம் இல்லப்பா, நீங்க எல்லாரும் கூப்பிடுறீங்களே உங்களை வருத்தப்பட வைக்க வேணாம்னு தான் நான் இங்க வந்தேன், எனக்கு இது ஒண்ணும் கஷ்டமா இல்லப்பா, நீ ஏன் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க, கண்ணத்தோட நீ அழுவுறதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற சேரன். பல்லவா பாண்டியா சோழா வாங்க எல்லாரும் போலாம், நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்கன்னு கூப்பிடுறாரு. சாரின்னு சாரின்னு நிலா அழுதுகிட்டு இருக்க, எதுக்குப்பா அப்படிங்கிறாரு. என்ன மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்னு நிலா கையெடுத்து கும்பிட்டுட்டு அழுதுட்டு இருக்க, என்னப்பா இது, நீ என்ன பண்ற அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க, எல்லாரும் தேம்பி தேம்பி அழற நிலாவை பார்த்து ஏங்க ஒண்ணும் இல்ல விடுங்கிறாங்க. நீங்க நல்லது நினைச்சுதான் எல்லாமே பண்ணுனீங்க, அவங்க வரமாட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும், நீங்க என்ன பண்ணுவீங்க, அழாதீங்க பிளீஸ்ங்கிறாரு சோழன். இங்க வீட்டுல அம்மாவும் பிள்ளையும் உட்கார்ந்து இருந்த இடத்துலயே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. கார்த்திகாவோட கண் கடிகாரத்தை பார்த்துட்டு மறுபடியும் தேம்பி அழறாங்க. கார்த்திகா கார்த்திகா அம்மாவை நம்புடி, எல்லாமே நல்லது தாண்டி நடக்கும், ஏண்டி நான் சொல்ற பேச்ச கொஞ்சம் கேளுடி அப்படின்னு அவங்க அம்மா அழுதுகிட்டு இருக்க கார்த்திகாவும் அழறாங்க. டைம் ஆகுது, கிளம்பிட்டீங்கன்னா நடைய சாத்திடுவேன் அவர் வர, இதோ கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்கிறாரு சோழன். சீக்கிரம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு போறாரு அவரு. தம்பி இதை பிடிங்கன்னு ரெண்டு பையையும் சோழன் கிட்ட கொடுத்துட்டு சேரன் பக்கத்துல வர்ற குருக்கள், இந்தாப்பா உன் கல்யாணத்துக்காக வாங்கின தாலி அப்படின்னு நீட்ட அது காணல் நீர் மாதிரி அவர் கண்ணு முன்னாடியே ஆடிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் எக்ஸ்ட்ரீம் வருத்தத்துல இருக்க சேரன் கையை நீட்ட குருக்கள் தாலி அவர் கையில வைக்கிறாரு. குருக்கள் அங்கிருந்து கிளம்பி போயிட எல்லாரும் அப்படியே கண்ணீரோட நிக்கிறாங்க. டக்குன்னு சுயநினைவுக்கு வர்ற சேரன் அதை பாக்கெட்ல போட்டுக்கிட்டு போலாம் போலாம் வாங்க போலாம் வாங்க அப்படின்னு ரொம்பவே உடைஞ்சு போன சேரன் நடக்க ஆரம்பிக்க அவர் பின்னாடியே எல்லாரும் நடக்கிறாங்க. குருக்கள் முன்னாடி போக இவங்க எல்லாருமே பின்னாடி ஊர்வலம் மாதிரி போக கோவில் அர்ச்சகர் பின்னாடியே வந்து கதவை சாத்துறாரு. இப்போ எல்லாருமே கோவிலை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.